ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய தொடக்கம். இந்த உறுதிமொழிகள் உன் மனதை எழுப்புவதற்கான வார்த்தைகள் அல்ல, உன் சக்தியை நினைவூட்டும் வாக்குகள். ஒவ்வொன்றையும் உள் ஆழத்திலிருந்து சொல்லு. தொடங்குவோம். என்னால் முடியும். என் மனம் வலிமையானது. எந்த சவாலும் என்னை சிதைக்க முடியாது. நான் மீண்டும் எழும் திறனை உடையவன். என் எண்ணங்கள் என் வாழ்வை உருவாக்குகின்றன. நான் இன்று நம்பிக்கையை தேர்ந்தெடுக்கிறேன். நான் பயத்தை விட விடுவிக்கிறேன். நான் என் மதிப்பை உணர்கிறேன். என் கடந்த காலம் என்னை கற்றுக் கொடுத்தது, கட்டுப்படுத்தவில்லை. நான் என்னுள் இருக்கும் சக்தியை வெளிப்படுத்துகிறேன். இன்று உயிருடன் இருப்பது ஒரு வரம். என் வாழ்க்கையில் இருக்கும் சிறிய விஷயங்களுக்கும் நன்றி. நான் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் ஒரு புதிய வாய்ப்பு. என் குடும்பம், நண்பர்கள், அனுபவங்கள் எல்லாம் என்னை வடிவமைத்தவை. கடந்த அனுபவங்களுக்கு நன்றி. அவை என்னை வலுப்படுத்தின. இன்று நான் நன்றியுடன் தொடங்குகிறேன். என் மனம் நிறைவுடன் உள்ளது. நன்றியுணர்வு எனது அமைதிக்கான திறவுகோல். நான் பெற்றதற்கு நன்றி, வரவிருக்கிறதற்கும் நன்றி. நன்றி எனது தினசரி பிரார்த்தனை. நான் என் இலக்கில் கவனம் செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம் எனது வெற்றியாகும். நான் கட்டுப்பாட்டுடன் செயலில் இருக்கிறேன். நான் செயலில் முழுமையாக ஈடுபடுகிறேன். சோர்வு வந்தாலும் நிதானம் என்னை முன்னேற்றுகிறது. நான் முடிவுகளை உருவாக்குகிறவன். என் உழைப்பு வீணாகாது. ஒவ்வொரு தோல்வியும் என் கற்றலாகிறது. என் முயற்சிகள் எனது அடையாளம். இன்று நான் என் இலக்கை நோக்கி ஒருபடி செல்கிறேன். என் உடல் என் கூட்டாளி, அதை மதிக்கிறேன். நான் ஆரோக்கியமான முடிவுகளை எடுக்கிறேன். என் உடல் ஒளியுடனும் சக்தியுடனும் நிறைந்துள்ளது. நான் நாளை சந்திக்க தயாராக இருக்கிறேன். என் மனம் தெளிவாகவும் உறுதியாகவும் உள்ளது. நான் இன்று என் உடலை நேசிக்கிறேன். ஒவ்வொரு இயக்கமும் என்னை புத்துணர்வாக மாற்றுகிறது. நான் நிம்மதியாக சுவாசிக்கிறேன், நிம்மதியாக வாழ்கிறேன். எனது ஆற்றல் எல்லையற்றது. இன்று நான் ஆரோக்கியத்தையும் உற்சாகத்தையும் தேர்ந்தெடுக்கிறேன். நான் என்னை முழுமையாக ஏற்கிறேன். நான் அன்புக்குரியவன். நான் மற்றவர்களிடம் அன்பையும் புரிதலையும் பகிர்கிறேன். நான் நல்ல மனிதர்களை ஈர்க்கிறேன். என் மனம் திறந்துள்ளது. என் இதயம் நன்றி நிறைந்தது. நான் உறவுகளில் அமைதியை தேர்ந்தெடுக்கிறேன். நான் என் இதயத்தின் குரலை கேட்கிறேன். நான் எனது வாழ்க்கையின் ஒளியாக இருக்கிறேன். நான் அன்பாக பேசுகிறேன், அன்பாக செய்கிறேன். இன்று நான் அன்புடன் தொடங்கி அன்பில் முடிக்கிறேன். நீ கூறிய ஒவ்வொரு உறுதிமொழியும் ஒரு விதை. அது இன்று உன் செயல்களாக முளைக்கும். நினைவில் கொள், நீ உனது சக்தியின் மூலாதாரம். இன்று உன் ஒளியை பிரகாசிக்க விடு.